மார்க் ஆண்டனிக்கு பிறகு ஒரு தெரிகிற ஒரு இயக்குனராக மாறி இருக்கீங்க. அடுத்து அஜித்தை வைத்து ஒரு படம் பண்ண போகிறீங்க. அஜித் படம் பண்ண பிறகு உங்கள் ரேஞ்சு வேறு மாதிரி மாறிடும், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இன்னார் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறதுல எப்படி இருக்குது பாருங்க, அதுதான் முக்கியம். அதனால் வந்து இந்த இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க 500 கோடி கொடுத்துருந்தா கூட சரி,
சிவாஜி சாரோடைய அந்த ஃபேமிலியோடைய ஆளுமை ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அடுத்த கட்ட திரைப்பயணத்துக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்?
நான் இன்னார் வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறது இருக்கீங்களா, அது ஒரு பெருமை தானே. நீங்கள் போய் சாதாரணமாக ஒரு இடத்துல போய் அப்ரோச் பண்ணுறதுக்கும் இங்கேருந்து வரங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஹாலிவுட் போனதே வந்து தனுஷுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அந்த விசிட்டிங் கார்டு தான் வந்து. அதுக்கப்புறம் அவர் திறமை ரைட்டு, முதல்ல என்ட்ரி கார்டு கொடுக்கணுமே உங்களுக்கு, அதுதான் அவருக்கு பெரிய பலம். ரஜினியே ஃபோன் பண்ணிலாம் சொல்லியிருக்காரு, ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு. இப்போ அதே தான் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும். நீங்கள் இந்தியா முழுக்க எங்கேருந்து போனாலும் நான் ஒரு சிவாஜி ஃபேமிலி. இது வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு மிகப்பெரிய பலம். அதே சமயம் இன்னொன்று என்னென்னா, இன்னொரு டாக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அஜித் படம் முடிச்சுட்டு உடனடியாக தன்னுடைய மைத்துனர் விக்ரம் prabhu வச்சு ஒரு பக்கா கமர்ஷியல் படம் பண்ணணும் அப்படின்றது இதில் இருக்கிறார். ஏன்னா விக்ரம் prabhu க்கும் ஒரு அவசியம் ஒரு வெற்றி தேவைப்படுது.
இந்த கல்யாணம் ரொம்ப எளிமையாக நடக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இது என்னென்னா, அவங்க prabhu குடும்பத்தில் ராம்குமார் அவர் பிரதர்லாம் வந்து ரொம்ப பெருசாகவே நடத்தணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. ஆதிக்கு தரப்புலேருந்துலாம் வேணாம், போதும், சிம்பிளாகவே இருக்கட்டும் சார், ரொம்பலாம் வேணாம், எதுக்கு. சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லத்தை நின்று வெளியே இருந்து பார்த்துட்டு இது தவறாமல் இன்றைக்கும் வந்து நான் பார்த்துக்கிட்டேன். அந்த வழியாக தான் நான் அப்படி போகிறது வந்து
சென்னைக்கு ஒரு அடையாளமாகவே இருக்காங்க.
சென்னைக்கு ஒரு அடையாளமே அன்னை இல்லம் இருக்குது வந்து. அப்படியாப்பட்ட ஒரு ஃபேமிலியில் அவங்க ஒன்றும் இல்லாதவங்க கிடையாதுங்களே. ஒரு அன்பின் பால் கொடுக்குற ஒரு பரிசு, இல்லை தான் மகள் போய் அங்கே நல்லா இருக்கட்டும், கிஃப்ட்டு கொடுக்குறது தானே வந்து ஒரு விஷயம். வந்தவங்கெல்லாம் வந்து.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட senior journalist Cheyyaru Balu sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர். நல்லா இருக்கேன் கிஷோர்.
ஓகே சார், இப்போ ரீசெண்டாக சென்னையில் வந்து நடிகர் prabhu உங்களுடைய மகளுக்கும் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்களுக்கும் வந்து ஒரு திருமணம் நடந்தது. அண்டு எந்த ஒரு முன்னறிவிப்பும் எதுவும் இல்லாமல் பெருசாக ஒரு பப்ளிசிட்டி ப்ரொமோஷன் எதுவுமே பண்ணாமல் ரொம்ப எளிமையாக சிம்பிளாக நடத்தி முடிச்சிருக்காங்க. முதல்ல யார் இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் அண்ட் சிவாஜி கணேசனோட ஃபேமிலிக்குள்ளே இப்போ ஒரு மருமகனாக வந்திருக்காரு, அது வந்தது எப்படி சார்?
நல்ல கேள்வி. சிவாஜி ஃபேமிலிக்கும் ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கும் ஒன்றும் குடும்ப உறவுன்னு கிடையாது, நண்பர்களும் கிடையாது. அதை தாண்டி வந்து உண்மையாக சொன்னால் ஜாதி கூட கிடையாதுன்னு கூட சொல்லிக்கலாம் நம்ம. ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு சினிமா ஃபேமிலி தான், பெரிய அளவில் சிவாஜி அளவுக்கு கிடையாது. வந்து அவருடைய தந்தை ஒரு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், இணை துணை இயக்குனராக சில படங்களுக்கு பணியாற்றியவர். இயக்குனராக வேண்டும் அப்படின்றதுக்காக சினிமாவில் வந்து முட்டி மோதி வாய்ப்புகள் தேடி வாய்ப்புகள் கிடைக்காமல் ஒரு கட்டத்தில் ப்ரொடக்ஷனில் எக்ஸிக்யூட்டிவாக மாறி பல படங்களுக்கு தயாரிப்பு நிர்வாகியாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே சமயம் தன்னுடைய லட்சியம், தான் விட்ட இடத்த தன் மகன் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தன் மகனை ஒரு இயக்குனராக ஆரம்பத்துலேருந்தே உருவாக்கியிருக்காரு. அவர் தான் ஆதிக் ரவிச்சந்திரன்.
சொன்ன மாதிரி அவருடைய அந்த இதுக்கு முன்னாடி வந்த படங்களை தாண்டி இப்போ மார்க் ஆண்டனிக்கு பிறகு 2K கிட்ஸ்லாம் கொண்டாடும் ஒரு இயக்குனராக மாறியிருக்கார். அந்த ஒரு சூட்டோட சூடாகவே வந்து இந்த கல்யாண செய்தியும் வந்து சில தினங்களுக்கு முன்னே தெரிய வந்தது. என்னடா அது சிவாஜி ஃபேமிலியில் எப்படி அது வந்து prabhu சாருடைய மகளை திருமணம் பண்ண போகிறார் இவர், அது மாதிரி கேள்விகள் வந்து அவங்களுக்கு ஐஸ்வர்யா மறுமணம் ஏற்கனவே விவாகரத்து பெற்றவர், ஒரு மறுமணன்ற ஒரு நிகழ்ச்சி. சொன்ன மாதிரி ஒரு சிவாஜி ஃபேமிலியில் ஒரு திருமண நிகழ்ச்சி அப்படின்னு அவங்க நினச்சிருந்தா அது ஒரு பெரிய அளவில் பண்ணியிருக்கலாம். வேணாம், ரொம்ப சிம்பிளாக பண்ணிவிடுவோம் அப்படின்னு அதுக்கு இவரும் ஆதிக்க ரவிச்சந்திரன் ஒத்துக்கிட்டாராம். வேணாம் அங்கிள் போதும் அப்படின்னு. ஒரு நட்சத்திர ஹோட்டலில் ரெண்டு ஃபேமிலிக்கும் நெருக்கமானவர்கள், குறிப்பாக சிவாஜி ஃபேமிலிக்கு, சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு, குறிப்பாக prabhu வை வைத்து படம் பண்ணவர்கள், குடும்ப நண்பர்கள் இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. முக்கியமாக வந்து ரஜினி, கமல். கிட்டத்தட்ட அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட அந்த அவ்வளோவா வந்து அவங்க வெளியே மீடியாவுக்கே கொடுக்கல, ஒரு சில இதுவும் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க வந்து ஓகே அப்படின்ட்டு. மிக மிக சிம்பிளாக ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நடந்தது இந்த திருமணம் நடந்திருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து மார்க் ஆண்டனி மூலமாக ஒரு 100 கோடி ரூபா கிளப்பில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இறந்துட்டாரு. அது வந்து திரையில், இப்போ தரையிலும் ஒரு 100 கோடி ரூபா கிளப்பில் இணைஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா சிவாஜி கணேசனுடைய ஃபேமிலி நமக்கே தெரியும், பல ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு பங்காக இருந்தாங்க. இப்போ அவருடைய இந்த கல்யாணத்து மூலமாக அவருக்கு ஏகப்பட்ட அந்த சீர்வரிசைகள் எல்லாமே பரிசாக நிறையா கொடுத்துருக்காங்க. அதாவது என்னதான் கல்யாணம் வந்து சிம்பிளாக நடத்தினாலுமே, ரொம்ப எளிமையாக நடத்தினாலுமே, பெருசாக ப்ரொமோஷன்லாம் பண்ணினாலுமே அந்த சீர்வரிசைகள் இதெல்லாமே வந்து ரொம்ப அதிக அளவில் வந்திருக்கு. மெயினாக பரிசாக நிறையா வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இது வந்து ஒரு மறுக்கப்படாத உண்மையும் கூட. அவங்க கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்களுக்கான ஒரு பாரம்பரியம்னு ஒன்று இருக்குல்ல. சமீபத்தில் நடந்த ராதா மகளுக்கான திருமணம் நம்மளாம் பார்த்துருப்போம் வந்து. அவ்வளோ காரு, அவ்வளோ மாலை மாலையாக அவ்வளோ நகைகள். இது தவிர பார்த்திங்கன்னா நட்சத்திர ஹோட்டல்லாம் வந்து வரதட்சணை எழுதி வச்சுருக்காங்க. அதுக்காக நான் குறைவாக சொல்லலை. ஒரு நடிகர் திலகம், தமிழ் சினிமாவுடைய ஒரு கர்ஜனையான ஒரு சிங்கம், அவங்களுக்கான ஒரு பாரம்பரியம், அன்னை இல்லம் அப்படின்றது வந்து இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பிரமிப்பான ஒரு வீடு. இதை தாண்டி இன்னும் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக பெரிய கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க, அவங்களுக்கான ஒரு கௌரவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? தமிழில் சிவாஜி கணேசன் நடிச்சிருக்காரு, prabhu நடிச்சிருக்காரு, அவங்க தயாரித்திருக்கிறார்கள். அதை தாண்டி அவங்களுக்கான ஒரு நடிகர் திலகம் ஃபேமிலி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இன்றைக்கும் டூர் வராங்க இல்லைங்களா, சென்னையை சுற்றி பார்க்கறதுக்காக அந்த ஒன் டே டூர் இந்த மாதிரியானதெல்லாம் ஊர்லேருந்து வரவங்க. எனக்கு தெரிஞ்சு சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லத்தை நின்று வெளியே இருந்து பார்த்துட்டு அப்படியே ஆற்காட்டு தெருவில் எம்ஜிஆர் இல்லம், அதை பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் மனோரமா வீடெலாம் கூட இருக்குது. இது தவறாமல் இன்றைக்கும் வந்து நான் பார்த்துக்கிட்டேன். அந்த வழியாக தான் நான் அப்படி போகிறது வந்து.
சென்னைக்கு ஒரு அடையாளமாகவே இருக்காங்க அவங்க.
சென்னைக்கு ஒரு அடையாளமே, பிரமாதமாக சொன்னீங்க, சென்னைக்கு ஒரு அடையாளமே அன்னை இல்லம் இருக்குது வந்து. அப்படியாப்பட்ட ஒரு ஃபேமிலியில், ஏன்னா நான் சொல்கிறது வார்த்தை என்னென்னா, அவங்க ஒன்றும் இல்லாதவங்க கிடையாதுங்களா. இன்றைக்கி ஒரு சாதாரண ஆள் கூட ஒரு ஒரு கௌரவத்துக்காக நீங்கள் வரதட்சணை வாங்குவது கொடுப்பது இது வேறு விஷயம். இந்த வரதட்சணைன்ற கேட்டகரியில் வராது. ஒரு அன்பின் பால் கொடுக்குற ஒரு பரிசு, இல்லை தான் மகள் போய் அங்கே நல்லா இருக்கட்டும் கிஃப்ட்டு கொடுக்குறது தானே வந்து ஒரு விஷயம். இப்போ வந்தவங்கெல்லாம் வந்து சில சமயம் வந்து அன்பளிப்பு விலக்கப்படுகிறதெல்லாம் போடுவாங்க தெரியுங்களா பத்திரிகையில், எதுவும் கொண்டு வராதிங்க அப்படின்னு.
ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் அது வந்து. அன்பினால் கொடுக்குற ஒரு விஷயந்தான் அதை. இவங்களும் அதுக்கு தெரிஞ்ச ரவிச்சந்திரன்லாம் அதை கேட்டெல்லாம் கூட இருந்திருக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஃபேமிலியில் பொண்ணு கட்டிக்கிறதே நான் வந்து பெரிய விஷயம், ஒரு பெரிய கௌரவம், ஒரு அடையாளம் தானே உங்களுக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு மார்க் ஆண்டனிக்கு பிறகு ஒரு தெரிகிற ஒரு இயக்குனராக மாறி இருக்கீங்க. அடுத்து அஜித்தை வைத்து ஒரு படம் பண்ண போகிறீங்க. அஜித் படம் பண்ண பிறகு உங்கள் ரேஞ்சு வேறு மாதிரி மாறிடும், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இன்னார் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறதுல எப்படி இருக்குது பாருங்க, அதுதான் அதுதான் முக்கியம்.
கண்டிப்பாக சார்.
அதனால் வந்து இந்த இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, அவங்க 500 கோடி கொடுத்துருந்தா கூட சரி, அது ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தான் அது பெருமை. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, அந்த வீடை தாண்டி சிவாஜி கார்டன்னு ஒரு இடம் இருந்தது. இப்போ வந்து டிஎல்எஃபாக மாறி இருக்குது.
ஆமாம்
அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து.
ஆமாம் சார்.
அதை அவ்வளோ ஒரு பரந்த இடம் வந்து நம்ம ராமாபுரம் எம்ஜிஆர் தோட்டம் தள்ளி ஒரு காலகட்டங்களில் 90களில் 80கள்லாம் இந்த கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி, இந்த மாதிரி கிராமப்புறங்களில் படம் எடுத்துகிட்டு இங்கே வந்து போட்டு பார்த்தோன்னா இந்த பேட்ச் ஒர்க்கு எடுக்கிறது. இப்போல்லாம் சர்வசாதாரணமாக ஃபாரினுக்கே போய் பேட்ச் ஒர்க் எடுக்கிறாங்க, வந்து ரீஷூட் பண்ணுறாங்க. அப்போ திரும்பவும் ஒரு யூனிட்டை கூப்பிட்டுக்கிட்டு இந்த ஒரு ஒரு ஏதாவது ஒரு விடுபட்ட காட்சியை போய் எடுக்கிறதுக்கு திரும்பவும் பொள்ளாச்சியோ கோபிச்செட்டிப்பாளையமோ இவ்வளோ தூரம். அப்போ ட்ரெயின் வசதி தான், ட்ரெயினில் புக் பண்ணி கூட்டின்னு போய் அதுக்கான ஒரு செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
அந்த பொருளாதார செலவை வந்து
ஆமாம், அதுக்கு ஈடு செய்கிறதுக்கு சிவாஜி கார்டனில் போய் ஒரு செட்டு போட்டு எடுத்துருவோன்னு அசல் டிபிக்கல் அப்படியே கிராமம் மாதிரியே இருக்கும். அதற்கான அவ்வளோ வசதிகள் அதில் இருந்தது வந்து. நான் அதில் 2, 3, 4, 5 4, 5 ஷூட்டிங்லாம் போயிருக்கேன். இது மாட்டு வண்டி, இந்த வயல்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து ரெடி பண்ணி வச்சு அப்படி இழுத்து விட்டாங்கன்னா நாற்று நட்டா மாதிரியே இருக்கும். அந்த வரப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு செயற்கையாகவே இருக்கவே இருக்காது. இப்போ கூட பார்த்திங்கன்னா நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல் மாதிரியான இடங்களில் அந்த இதில் வந்து பூங்காவில் எடுத்துகிட்டு சில இதெல்லாம் மேட்ச் பண்ணுறதுக்கு புஷ்பா கார்டன் இருக்குது வளசரவாக்கத்தில், அங்கே எடுத்துப்பாங்க.
ஓ
சில முழுக்க எடுக்க முடியாது, காட்டி கொடுத்துரும். ரொம்ப ஒரு தேவையான சில ஷார்ட் எடுக்கணும், ஒரு 2, 3 காட்சி எடுக்கணும்னா புஷ்பா கார்டனில் எடுத்துப்பாங்க. அப்பொழுது சிவாஜி கார்டன் தான். வெறும் அதுக்குன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் பரந்த வெளியில் இருக்கிறதுனால நான் கூட பார்த்தீங்கன்னா பகவதின்னு ஒரு படம் விஜய் இன்டர்வியூ பண்ணும்போது இந்த கை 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 வைக்கிறா அப்படின்னு அந்த சாங்கு விஜயம் ரீமா சென்னும் அந்த சாங்கு எடுக்கிற வரைக்கும் 3 நாள் தொடர்ந்து போய் அங்கேயே தான் இருந்தேன் நான்.
ம்.
போய் ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்துட்டு அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ ஏக்கரில் இருந்த இடம் அது. அதை இன்றைக்கி அதை வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க பெரிய இது. சந்திரமுகி எடுக்கிற டைமில் ஒரு பொருளாதார நெருக்கடி வந்த பொழுது அதை விற்றுருக்காங்க. அதை வாங்கின ஒரு நபர் நம்ம கேள்விப்பட்டதுன்னா இதை விட பெரிய விலைக்கு விற்றுருக்காரு. அது
அப்ப இவங்க கொடுத்தது கொஞ்சம் கம்மியான இல்லை அவங்களுடைய சூழ்நிலை அந்த டைமில்.
கம்மியாக கொடுத்துட்டாங்க. ஆமாம், அவங்களோட சூழ்நிலை அவங்க சரியாக அதை கணிக்கலையா என்னன்னு கூட தெரியல. அதை கூட நிறைய இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க வந்து. அதெல்லாம் தாண்டி சென்னையில் மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது வந்து எல்ஐசி கட்டிடம், எல்ஐசி பில்டிங். அந்த அதை பார்க்கறது எப்படி சிவாஜி வீட்டை பார்க்கறதுக்கு வராங்களோ அதே போல் எல்ஐசி பில்டிங்கை பார்க்கறதுக்குன்னே வருவாங்க வந்து. இன்னும் கூட அதை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அண்ணா சாலையில் இன்னொரு பெரிய ஒரு அதை ஐக்கான் கூட சொல்லலாம் போது சாந்தி திரையரங்கம் இவங்களது தான் அது. சாந்தி திரையரங்கம், சின்னத்தம்பி படம், மன்னன், இதெல்லாம் வந்து களை கட்டினது. சந்திரமுகியை வந்து ஒரு வருடத்துக்கு மேலே ஓட்டின படம் வந்து. அது கூட்டத்தோடய சும்மா அவங்க தேட்டறதுக்காக வாடகை கட்டி இல்லை, வாடகை இல்லை, நம்ம தேட்டர் தானே 4 பேர் உட்காந்துக்கிட்டா ஓட்டோம் அப்படின்னு இல்லை, அரங்கு நிறைந்த காட்சியாக ஓட்டின தேட்டர் வந்து இப்போ வந்து அது மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸாக மாறப்போகுது வந்து. இப்படி இந்த ஒரு அடையாளத்தில் இருக்கிற இந்த ஃபேமிலியில் இதெல்லாம் ஒரு சாதாரண காசே கிடையாது. அது அவங்களுக்கு கௌரவ இதெல்லாம் கொடுக்கட்டும், தாராளமாக கொடுக்குற ஒரு விஷயந்தான்.
சார், நீங்கள் அந்த பேட்ச் ஒர்க்காக சிவாஜி சார் அவங்களுடைய அதை யூஸ் பண்ணிப்பாங்க சொல்லும் போது, இது வந்து தமிழ் சினிமாவுக்கு மட்டுமா சார், இல்லை வந்து வெளி ஸ்டேட்லேருந்தெல்லாம் இங்கே ஷூட்டிங் வருவாங்கல்ல, அவங்களும் கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குமா?
ஆமாம், அதாவது ஒரு 80 காலகட்டங்களில் ஒரு 83, 84, 85 வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துக்கான ஒரு முக்கிய பகுதி மெட்ராஸ். அப்போ மெட்ராஸ் தான். உங்களுக்கு அந்த சம்பவம் நான் கூட ஏற்கனவே நம்ம சேனலில் கூட சொல்லியிருப்பேன் நான். ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, அப்போ தான் வந்து நீங்கள் பவர் ஹவுஸில் என்டிஆரோட வீடு, சூளைமேட்டில் ராஜ்குமாரோட வீடு, நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் எதிர்க்கு மோகன் பாபு வீடு, அப்புறம் வந்து போரூர் சோமசுந்தர ஸ்ட்ரீட்டுன்னு நார்த் உஸ்மான் ரோட்டில் இன்னும் இருக்க சிரஞ்சீவி வீடு, அதே நார்த் உஸ்மான் ரோட்டில் விஜயசாந்தி வீடு, ஜிஎன்சி ரோட்டில் கிருஷ்ணம் ராஜுன்னு பிரபாஸோடைய பெரியப்பா அவருடைய வீடு, இறந்துட்டார், சமீபத்தில் தான் இருந்தார் வந்து, அவருடைய வீடு. இப்படி தெலுங்கு. அப்போ என்னென்னா ஆந்திராவிலேருந்து ஒரு பஸ் அப்படியே மெதுவாக வரும், வந்து ஆற்காடு ரோடு வடபழனி வழியாக வந்து கோடம்பாக்கம் இது வடபழனி தாண்டி கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் ஆண்டு வந்தோடனே அங்கே என்டிஆர் வீடு பவர் ஹவுஸ் ஆண்டை நின்று அந்த வீட்டு முன்னாடி நின்று இவ்வளோ பெரிய கற்பூரத்தை வச்சுட்டு தேவிடு அப்படின்னு அந்த வீட்டை பார்த்து கும்பிடுவாங்க. எம்டிஆர் ஊரில் இருந்தாருன்னா மேலே வந்து ஒரு தரிசனம் கொடுப்பாரு. அங்கேருந்து அப்படியே முடிச்சுட்டு போரூர் சோமசுந்தர் ஸ்ட்ரீட்டு நார்த் உஸ்மான் ரோட்டில் பெரியார் பாதை வழியாக போய் சிரஞ்சீவி பார்த்துட்டு அங்கேருந்து விஜயசாந்தி, மோகன் பாபு, மகேஷ் பாபு வீடு, அதான் கிருஷ்ணா
ஆ.
சிவாஜி வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நீலகண்ட மேத்தா ஸ்ட்ரீட்டு, எதிர் வீடு மனோரமா வீடு.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த தென்னிந்திய நடிகர்கள் எல்லாம் இங்கே இந்த மெட்ராஸில் இருந்தவங்க தான். அந்த சமயத்திலும் அதை வந்து பயன்படுத்தின ஒரு இதுதான் வந்து சிவாஜி கார்டனை அவங்க படத்துக்கு வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க வந்து. அது ஒரு பெரிய ஒரு ஒரு மினி ஊருன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பெரிய இடம் வந்து அந்த காலத்தில் வாங்கியிருக்காங்க வந்து. அதில் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க வந்து கிண்டி சைதாப்பேட்டைக்கு அப்புறம் இதுவே ஒரு ஒத்தடி பாதை தான் போகும். இங்கே பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்புறம் ஜட்கா வண்டியில் தான் போகணும். பழைய நடிகர்கள்லாம் சொன்னது, குறிப்பாக ஜெயம் ரவியுடைய தந்தை எடிட்டர் மோகன் சார், அவருடைய அனுபவங்கள்லாம் உட்காந்து கேட்டோம்னா அவ்வளோ சொல்லுவார் வந்து. இப்படி முன்ன அங்கே தான் போனார். இப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் அங்கே ஒரு பெரிய வயல்வெளியாக ஒரு ஊராக இருந்திருக்கும். அது ஒரு ஏக்கர் கணக்கில் போய் வாங்கி அந்த காலத்தில் போட்டது. அது பெரிய இன்றைக்கி வந்து ஒரு பெரும் மல்டிநேஷ்னல் கம்பெனி வந்து அங்கே இருக்குது வந்து. ஒரு ஊரே இருக்குது அது உள்ளே. நீங்கள் சொல்கிற மாதிரி பல மொழி படங்கள் அங்கே வந்து அந்த எடுத்திருக்காங்க அங்கே வந்து.
Okay sir. இப்போ ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா ஆல்ரெடி மார்க் ஆண்டனி மூலமா நீங்க சொன்ன மாதிரி எல்லா மெயினாக டோகே கிட்ஸ் எல்லாத்துக்குமே ரெஜிஸ்டரான ஒரு டைரக்டரா அவர் வந்து பதிவு பண்ணிட்டாரு. அடுத்த கட்டத்தில் அஜித் அவர்களோட அந்த கூட்டணியும் இணைஞ்சிருக்கு. இப்படி இருக்கும்போது அவருடைய திருமண வாழ்க்கையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தோட தான் அவர் இணைஞ்சிருக்காரு சிவாஜி சார் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ சிவாஜி சாரோட ஃபேமிலி பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நிறையா இருக்குது. ஸோ சிவாஜி சாரோடைய அந்த ஃபேமிலியோடைய ஆளுமை ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அடுத்த கட்ட திரைப்பயணத்துக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்?
ஆளுமை அப்படின்னு சொல்கிறத விட நான் இன்னார் வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறது இருக்குங்களா, அது ஒரு பெருமை தானே. இப்போ நீங்கள் போய் சாதாரணமாக ஒரு இடத்துல போய் அப்ரோச் பண்ணுறதுக்கும் இங்கேருந்து வரங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா தனுஷ் அவர்களுக்கே அவருடைய திரைப்பயணம் ஸ்டார்டிங்ல வந்து ரஜினி சூப்பர் ஸ்டாருடைய மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு பட்டம் கட்டியிருந்தாங்க.
ஆமாங்க,
அதுக்கப்புறமா தனுஷுடைய திரை வாழ்க்கை ரொம்ப நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப.
உங்களுக்கு பாலிவுட் போனதே வந்து தனுஷுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அந்த விசிட்டிங் கார்டு தான். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அவர் திறமை ரைட்டு, முதல்ல என்ட்ரி கார்டு கொடுக்கணுமே உங்களுக்கு, அதுதான் அவருக்கு பெரிய பலன்.
ஆமாம்,
ரஜினியே ஃபோன் பண்ணிலாம் சொல்லியிருக்காரு, ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு. ரஜினியே ஃபோன் பண்ணி நீங்கள் சில டைரக்டர்கள்லாம் பாலிவுட்டில் அவ்வளோ சீக்கிரம் விடவே மாட்டாங்க. அங்கே வந்து மாஃபியாவுடைய நிழல் உலக தாதா இருக்கும் குறிப்பாக.
பொட்டிசத்தோடைய ஒரு பெரிய மார்க்கெட் அங்கே.
ஆமாம், உங்களுக்கு வந்து சவுத் இந்தியாவிலேருந்து வந்தாலே விடவே மாட்டாங்க. அதுக்கு ரஜினி சாரை ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை தான் உள்ளே இது பண்ணுங்க, அதில் நடித்து அவர் திறமையை வந்தார் ரைட்டு. இப்போ அதே தான் ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு வந்து நீங்கள் இந்தியா முழுக்க எங்கேருந்து போனாலும் நான் ஒரு சிவாஜி ஃபேமிலி, நான் ஒரு கிஷோர்குமார் ஃபேமிலி, நான் ஒரு Dharmendra family, Rajkumar family, NTR family அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். நீங்கள் என்டிஆர் ஃபேமிலின்னு பாலகிருஷ்ணா இங்கே நடந்த ஒரு சினிமா பொண்ணு விழா, ஒரு ஸ்டண்ட்டு விழாவில் வந்தப்போ மைக்கு பிடிச்சி சொல்லியிருந்தார், நான் இந்த ஊர் இந்த தண்ணி குடிச்சு வந்தவன், பெரியப்பா எம்ஜிஆர், சித்தப்பா சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? இந்த உறவு முறை தான், இந்த இதுதான். நீங்கள் ஒன்றும் இல்லை, எம்ஜிஆருக்கும் மேக்கப் மேனு, ராஜ்குமாருக்கும் மேக்கப் மேனு, என்டிஆருக்கும் மேக்கப் மேனு. பி வாசுவோடைய தந்தை பீதாம்பரம், அவருக்கான மதிப்பு அந்த இதை வச்சு தான் பி வாசு வந்து இவங்க இந்த ஃபேமிலி கூட இன்னும் டச்சில் இருக்கார். இவங்க வாரிசெல்லாம் படம் எடுத்துக்கிட்டு இருக்கார்.
ராஜ்குமார் ஃபேமிலி, ஏன்னா அவங்க வந்து ஒரு மேக்கப் மேனாக பார்க்கல, அவர் வந்து தன் குடும்பத்தில் ஒருத்தராக பார்த்தாங்க. இந்த prabhu வச்சு படம் எடுப்பார், அங்கே போய் சிவராஜ்குமார் வச்சு படம் எடுப்பார், பாலகிருஷ்ணா வச்சு படம் எடுப்பார். அதுதான் காரணம் வந்து. இப்போ அதுதான் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு மிகப்பெரிய பலமாக எங்கேருந்து வரோம் அப்படின்னு பொழுது, இப்போ நீங்கள் இப்போ திடீர்னு ஒரு ரஜினிக்கே ஒரு கதை வச்சுருக்காருன்னு வச்சுங்க, இப்போ அவராக போய் ஒரு ஆதிக் ரவிச்சந்திரன் போய் எங்கேயோ தலையை சுற்றி கேட்பார், ரைட்டு, அப்ரோச் பண்ணுறதை விட prabhu ஒரு ஃபோன் போட்டு நம்ம மாப்பிள்ளை வராருங்க ஒரு கதை கேளுங்க, கமலுக்கு ஃபோன் போட்டு நம்ம மாப்பிள்ளை இருக்கார், அன்னை இல்லத்தோட செல்ல பிள்ளைன்னு கமலஹாசன் சொல்லுவார். மறுக்க முடியுமா? அவங்க கதை பிடிக்குது பிடிக்காது வேறு விஷயம், உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது இல்லைங்களா?
ஏன்னா prabhu வந்து ஆல்ரெடி ரஜினி கூடயும் கமல் கூடயும் நல்லா நெருக்கத்தில் இருக்கிற ஒரு நடிகர்.
ஆமாம்மா, ரெண்டு பேருமே வந்து சிவாஜி அவர் நடிகர் திலகத்தின் மீது பேரன்பு கொண்டவர்கள். அதுக்காக தான் அந்த சந்திரமுகி படம் சிவாஜி ப்ரொடக்ஷன் நடித்து கொடுத்தது. அவர் நான் அன்னை இல்லத்தோட மூத்த மகன்வார் கமலஹாசன் வந்து. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சிவாஜி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தன் ரெண்டு மகள்களோடு வந்து கலந்துப்பார். அதுதான் அவருடைய வழக்கம். அவன் நடிக்க போனதுனால இப்போலாம் கூட்டின்னு வரது கிடையாது. இது வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு மிகப்பெரிய பலம் வந்து. அதே சமயம் இன்னொன்று என்னென்னா, இன்னொரு டாக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அஜித் படம் முடிச்சுட்டு உடனடியாக தன்னுடைய மைத்துனர் விக்ரம் prabhu வச்சு ஒரு பக்கா கமர்ஷியல் படம் பண்ணோம் அப்படின்ட்டு இதில் இருக்கிறார். ஏன்னா விக்ரம் பிரபுக்கும் ஒரு அவசியம் ஒரு வெற்றி தேவைப்படுது. ஒரு நல்ல நடிகர் தான் அவர். தொடர்ச்சியாக அவர் வந்து சரியாக நடிக்கலை, சரியான படங்கள் அமையலை, இதெல்லாம் விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. ஒரு சமயம் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்ததுனால ஓகே நம்ம
எப்படி விஷாலுக்கு ஒரு கம்பேக் மார்க்கெட்லேயே கொடுத்து விட்டாரோ அதே மாதிரி.
ஆமாம் அது மாதிரி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் குடும்பத்தில் ஒருத்தர் தானே மாறிட்டார். இப்போ துஷ்யந்த் இருக்கார், விக்ரம் prabhu இருக்கார், அதே போல் இவரும் ஒருத்தர் தான் வந்து.
ஓகே சார், ஃபைனலாக இன்டர்வியூ முடிக்கிறதுக்கு முன்னாடி பெரும்பாலும் ஒரு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஆடம்பரமாக ரொம்ப அதிகம் ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு சினிமா பின்புலத்தில் இருக்கிற ஒரு கல்யாணம் அப்படின்னா ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க, ரொம்ப பெரிய ஒரு அழைப்பு இதெல்லாம் விட்டுருப்பாங்க. பட் இந்த கல்யாணம் ரொம்ப எளிமையாக நடக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா ரஜினி சார், கமல் சார் அது ஒரு அழைப்பு விட்டுருக்காங்க, அவங்க மட்டும் தான் வந்திருக்காங்க. ரொம்ப பெருசாலாம் அதை பற்றி பேசப்படல, ரொம்ப சைலண்ட்டாக வச்சுருக்காங்க இவ்வளோ நாள். திடீர்னு பார்த்தா prabhu சாருக்கும் prabhu சாருடைய டாக்டருக்கும் அவங்க ஆதிக்கும் மேரேஜ் அப்படின்ட்டாங்க. ரொம்ப எளிமையாக நடத்துறதுக்கான காரணம் என்னவா சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இது என்னென்னா, அவங்க prabhu குடும்பத்தில் ராம்குமார் அவர் பிரதர்லாம் வந்து ரொம்ப பெருசாகவே நடத்தணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. ஆதிக்கு தரப்புலேருந்து தான் வேணாம், போதும், சிம்பிளாகவே இருக்கட்டும் சார், ரொம்பலாம் வேணாம், எதுக்கு உங்களுடைய வெல்விஷர்ஸு, உங்கள் தந்தையோடைய நடிகர் திலகத்துடைய அபிமானிகள் இவங்கெல்லாம் நீங்கள் கூப்பிடுங்க, மற்றபடி ஒன்றும் அதுக்கு நல்லா அந்த ஸ்டார் ஹோட்டலே பிரம்மாண்டமாக இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு பெரிய மாநாடு மாதிரி ஒரு பந்தல் போட்டு இது பண்ணியிருக்கலாம்.
அது என்ன காரணம்னு தெரியல. வந்து இவங்க கேட்டது அவங்களும் அதை ஒத்துக்கிட்டதுக்கு ஒரு காரணம். ஒரு சிம்பிளாக இருந்தாலும் வந்து பேசப்படக்கூடிய ஒரு கல்யாணமாக மாறி இருக்குது பாருங்கள். அதுக்கு காரணம் என்னென்னா அத்தனை ஸ்டார்ஸும் உள்ளே வந்து தான். இன்னும் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா போய் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அவ்வளோ பேருக்கு வச்சுருந்தா குவிஞ்சிருப்பாங்க வந்து. ஓகே, எடுத்த அவங்க வீட்லேயும் ஒரு பெரிய வீடு அது வந்து அடுத்தடுத்த திருமணங்களும் காத்துக்கிட்டு இருக்குது. பேரன் பேத்தி இப்படின்னு இருக்காங்க வரிசையாக. அந்த திருமணங்களை பிரம்மாண்டமாக பண்ணுவாங்களா என்னவோ தெரியல, பண்ணுவாங்க.
ஓகே சார், கண்டிப்பாக எப்படி மார்க் ஆண்டனி மூலமாக ஒரு நல்ல ஒரு டேரக்டர் அவர் வந்து பதிவு பண்ணாரோ, இந்த திருமண வாழ்க்கைக்கு அப்புறமாவும் அவரோட வெற்றிகள் தொடரும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அஜித் அவர்களுடைய படத்தோடைய அந்த அப்டேட் வரும்போது கண்டிப்பாக இன்னொரு நேர்காணலில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி சார் நேரம் கொடுத்ததுக்கு.